நமஸ்காரம். மேன் ப்ரப்போசஸ் காட் டிஸ்போசஸ் என்று யாரோ சொன்னதை நம் நாட்டிலும் அவ்வப்போது நினைக்கிறோம். அது நமக்குரியது அல்ல, இருக்கட்டும். பொதுவாக நாம் ஏதோ ஆசைப்படுவதாகவும் அவர் இல்லை என்று சொல்லிவிடுகிறார் என்றும் கூறுவர். அது அப்படியே உண்மையாகாது. ஆனால் எந்த விதத்தில் உண்மையாகும் என்பதை முக்கியமாக சொல்லுகிறேன். என்றாவது இந்த பிறப்பிறப்பு சுழல் நிற்க வேண்டும், பக்தி பெருக வேண்டும், கர்மங்கள் தொலைய வேண்டும், உன் திருவடிகளையே மீளாத இன்பமாக அடைய வேண்டும் என்று நாம் ப்ரப்போஸ் பண்ணி அதை எப்போதாவது காட் டிஸ்போஸ் பண்ணுவாரா? நிச்சயம் செய்ய மாட்டார். இது வேண்டுமென்று பிரார்த்திப்பது நாம் இன்று. ஆனால் இந்த ஜீவன் தனக்கு கிடைப்பனா என்று அவர் காத்திருப்பது என்றென்றும். அதனால் அவர் எதற்கு என் ப்ரப்போசலை இல்லை என்று சொல்ல போகிறார்? ப்ரப்போசலே அவரதுதான். அதை உண்மையில் நான் தான் இல்லை இல்லை, இந்த பிறவியில் வந்து சேரப்போவதில்லை, அடுத்த பிறவி எடுக்கப் போகிறேன், இதெல்லாம் பிடிவாதம் இருப்பது நான். அதனால் அவர் ஏதோ வேண்டாம் வேண்டாம் என்று தள்ளுகிறார், மாட்டவே மாட்டார். வா வா என்று தான் கூப்பிடுவார். இதுதான் உண்மை நிலை. இது முக்தியை பொறுத்தவரை, பக்தியை பொறுத்தவரை, கர்மங்களை பொறுத்தவரை. இதே நம்முடைய வாழ்க்கையிலேயே அன்றாட சில விஷயங்களில் நாம் ஆசைப்படுவோம். அது தனி மனிதனாகவோ குடும்பமாகவோ ஒரு சமுதாயமாகவோ, இதை போல் நடந்தால் தேவலை, இதுதான் எங்களுக்கு பிடிக்கிறது, இப்படி நடக்க வேண்டும். அது சொந்த வாழ்க்கையிலும் இருக்கலாம், பொது வாழ்க்கையிலும் இருக்கலாம். ஆனால் ஏனோ அது நிறைவேறாது. அதற் பல வழிகளிலும் முயற்சிப்போம், ஆனால் அது நிறைவேறாது. என்னமோ அது கைகூடாமல் போய்விடும். சில சமயத்தில் கைகூடுகிறா போல கூட இருக்கும், ஆனால் கடைசியில் கைகூடாது. இது பல முறை நமக்கு புரிந்தாலும் அதை விடாமல் ஆசைப்பட்டு கொண்டே இருப்போம், முயற்சித்துக் கொண்டே இருப்போம். இது கூடுமா கூடாதா? இது இப்படியும் யோசிக்கலாம், அப்படியும் யோசிக்கலாம். முயற்சி திருவினையாக்கும். ஒரு முறை முயன்று விடக்கூடாது, மீண்டும் மீண்டும் முயற்சிக்க வேண்டும். இதுவும் உண்மை. அதனால் எத்தனை முறை தோல்வி கண்டாலும் தோல்வியை படிக்கட்டாக கொண்டு மீண்டும் முயற்சிப்பாய். இதெல்லாமே செய்யலாம். ஆனால் நான் எதை ஆசைப்பட்டிருக்கிறேனோ அது நியாயமானதா, அது சாஸ்திர சம்மதமானதா, பெருமானுடைய திருவுள்ளத்துக்கு பிடித்தமானதா, இதை முதலில் குறிப்பெடுத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு பின்னால் அதை ஆசைப்பட்டால் தான் முயற்சி திருவினையாக்கும்.
நான் செய்வது அவருக்கு பிடிக்கவில்லை, அவருக்கு இதுதான் பிடிக்கிறதுன்னு இருக்கும்போது அதற்கு நேர் எதிர்த்தாற் போலே நான் ஒரு விருப்பத்தை வைத்துக் கொண்டு அது நடக்குமா நடக்குமான்னு முயற்சித்துக் கொண்டு அதற்கு முயற்சி திருவினையாக்குங்கிற பழமொழியை வேற கொண்டு வந்து வைத்துக் கொண்டால் அது சரியாகாது, அது பொருத்தமுடையதாகவே இருக்காது. எதுவாக இருந்தாலும் அவர் திருவுள்ளத்துக்கு பிடித்தமானதாக இருக்கிறதா, இதைத்தான் பார்க்க வேண்டும். விபீஷணனை ஏற்றுக்கொள்ளலாமா வேண்டாமா என்ற விசாரம் வந்தது. ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று சுக்ரீவன் கூறினார். ஹனுமான் எழுந்திருந்தார், ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றார். ஏன் அவன் நல்லவனாலபடியாலேயா என்று கேட்டால், அவன் நல்லவனா தீயவனா என்பது பின்னர், அவன் நல்லவன் தான் இருக்கட்டும், அதை விட ராமன் திருவுள்ளத்துக்கு ஏற்க வேண்டும் என்று படுகிறது. அப்ப அதை நாம் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அதே போல் வசிஷ்டர் காட்டுக்கே போக வேண்டாமேன்னு சொன்னார், சுமந்திரர் சொன்னார், தசரதனே மன்றாடினார், மக்களெல்லாம் கேட்டுக்கொண்டார்கள். ஆனால் கைகேயி பிடிவாதம் பிடித்தாள். வாஸ்தவம். ஒரு விதத்தில் பார்த்தால் ராமன் திருவுள்ளம் காட்டை நாடிவிட்டது. கடைசியில் அது நடந்துதான் தீரும். அவர் வனவாசோ மகோதயான்னு சொல்லி ராஜ்யமா வனவாசமா என்றால் எனக்கு பிடித்த வனவாசம். காரணம், அவர் காட்டுக்கு போனால்தான் ராவணனை சந்தித்து முடித்து தேவர்கள் கேட்டுக்கொண்டதை நிறைவேற்ற முடியும். அது அவருக்கு ஆசை, அதன்படிக்குத்தான் நான் சென்றாக வேண்டும். அதனால் யார் பேசினாலும் எடுபடவில்லை. ஆகவே இந்த உண்மை புரிந்து கொள்ள வேண்டும். நானாக ஒன்றை ஆசைப்பட்டேன், அது படிப்பிலாக இருக்கலாம். நாம் என்னமோ இதைத்தான் படிக்க வேண்டும் நினைப்போம், கிடைக்காமலே போகலாம். வேலை வாய்ப்பிலாக இருக்கலாம், எந்த ஊரில் வேலை வாய்க்கிறோம்னு இருக்கலாம், எப்படிப்பட்ட பெண்ணு பிள்ளை ஒத்தருக்கொத்தர் கல்யாணம்னு இருக்கலாம். ஆனால் அது தட்டி போய்கொண்டே இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் சற்று உட்கார்ந்து சிந்திக்க வேண்டும். இந்த கல்லூரியில் கிடைக்கவில்லையே, இந்த இடத்தில் ஸ்கூலில் படிக்கவில்லையே, இன்ன படிப்பு படிக்கவில்லை, இதை போல் கல்யாணம் நடக்கவில்லை, நமக்கு ஏதாவது கடன் தொல்லை இருக்கலாம், அது இதை போல் தீரவில்லை. அது எங்கும் இருக்கலாமே, ஸ்கூலோ காலேஜோ வேலை பார்க்கிற இடமோ ஹாஸ்பிட்டலோ கோர்ட்டோ, எங்கு சென்றாலும் என்ன முடிவு வரும்? அது அவர் திருவுள்ளத்துக்கு தகுந்தா போலே இருப்பதில் தான் நான் முயற்சிக்கிறேனா? அதை மாற்றி என் இஷ்டத்துக்கு ஒரு விருப்பத்தை வைத்துக் கொண்டு பின்னர் அவர் என்ன சொல்லுவார்னு பார்த்தால் அது எப்படி நிறைவேறும்? அதனால அவருக்கு பிடித்தமானது எதுவோ அதை முதலில் குறித்து கொண்டு அதன்படிக்கு ஆசைப்பட்டு அந்த ஆசைக்கு தகுந்தா போல என்னை வளர்த்து கொண்டு, அங்குதான் கேள்வி வரும், என் ஆசையை நிறைவேற்ற வேண்டாமா, அவருக்கு பிடித்ததையே நான் ஆசைப்பட வேண்டுமா என்றால் நானே அவருக்கு சொத்துன்னு ஒத்துக்கொண்டு விட்டு இதற்கப்புறம் நான் தனியாக எப்படி ஆசைப்பட? அதனாலதான் காமமாசிரித்த துஷ்பூரம் என்று கண்ணன் கீதையில சொல்லும் போது நிறைவேறாத ஆசையை எடுத்துக்கொண்டு 50 ஆண்டு போராடுவோம், 100 ஆண்டுகள் போராடுவோம், 250 ஆண்டு போராடுவோம், நிறைவேறுமா? அது அவர் ஆசைப்பட்டிருக்க வேண்டும். அவர் திருவுள்ளத்தை பார்த்து நடந்தோம் என்றால் அப்பதான் பக்தன் தொண்டன் அவருக்காகவே இருக்கக்கூடியவர் என்பது தேரும். இதை நம்ம வீட்டிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும்.
அதை விடுத்து ஏனோ ஏனோ என்று நானா ஆசைப்பட்டால் கொஞ்சம் எல்லாருமாக உட்கார்ந்து பேசி நாம் என்ன இந்த முயற்சித்துக் கொண்டிருக்கிறோமோ, ஏன் நடக்க மாட்டேன் என்கிறது. சில சமயம் பூக்கட்டி பார்ப்பார்கள். அந்த ரெண்டு பூக்களுக்குள் ஒரு பூ வந்துவிடும். அது பெருமானிடத்திலே அனுமதி கேட்டேன்னு சொல்லுவோம். கடைசி அது நாம் ஆசைப்பட்டதுக்கு எதிராக இருந்தால் ரெண்டாம் முறை பூ கட்டி பார்க்கலாம்னு சொல்லலாமா? அப்ப அவர் சொன்ன குடித்த முடிவையே மாற்றுவதாக ஆகாதா? அவர் தான் ஏற்கனவே முடிவு கொடுத்து விட்டாரே. மீண்டும் மீண்டும் அந்த முடிவை தேடிக்கொண்டே போய்கொண்டிருந்தால் அவர் அதே முடிவு தான் சொல்லுவார். ஏனெனில் அவருக்கு பிடித்த அது, அவருடைய தொண்டன் நான், அவர் உள்ளபடிதானே நடந்தாக வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi Sri Krishnan சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.